பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தஞ்சாவூர் அரசு கல்லூரியில் நடந்த பொங்கல் கொண்டாட்டத்தின் சுவாரஸ்ய செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
பொங்கல் பண்டிகை நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் கல்லூரிகளில் களை கட்டத் தொடங்கிவிட்டன கலர்ஃபுல் பொங்கல் கொண்டாட்டம். அந்த வகையில் தஞ்சாவூரில் உள்ள குந்தவை நாச்சியார் அரசு மகளிர் கலைக்கல்லூரி மாணவிகள் பொங்கல் கொண்டாட்ட வைபுக்கு ஆயத்தமாகினர். பாரம்பரிய கொண்டாட்டத்திற்கு பாரம்பரிய உடையான சேலை உடுத்தி மாணவிகள் குழும விழாக்கோலமானது கல்லூரி வளாகம். கொண்டாட்டத்தில் பொங்கல் செய்ய ஆர்வமுடன் இருந்த மாணவிகளுக்கு மும்மதத்தைச் சார்ந்த பிரமுகர்கள் பொங்கலுக்கு தேவையான பொருட்களை சீர்வரிசையாக எடுத்து வந்து வழங்கியது விழாவின் ஹைலைட். இப்படி சமத்துவ பொங்கல் விழா களைகட்ட வளாகத்தில் வண்ண கோலமிட்டு கரும்பு வைத்து துறை ரீதியாக மாணவிகள் மண்பானையில் பச்சரிசி வெல்லம் சேர்த்து சர்க்கரை பொங்கல் சமைக்க பொங்கல் பொங்கும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என ஆர்ப்பரித்தன. பொங்கல் கொண்டாட்டத்தால் உற்சாகமடைந்தது மட்டுமல்லாமல் சமைக்கவும் கற்றுக்கொண்டோம் என கூறுகிறார் மாணவி ஷாகிரா பேகம்.
ஆஃப்டர் ஆல் இங்கே நிறைய பேருக்கு சமைக்கவே தெரியாது. இப்போ ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து இருக்கும் போது நிறையா விஷயம் கற்றுக்கிற மாதிரியும் இருக்குது, நாங்களும் சமைக்க தெரிஞ்ச மாதிரியும் இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் ரொம்ப ஜாய்ஃபுல்லாகவும் இருக்குது.
இதன்பின் கும்மியாட ஆயத்தமான மாணவிகள் சினிமா பாடல்களுக்கு வைபாகி ஆட்டம் போட கல்லூரி வளாகமே குலுங்கியது. குறிப்பாக மதுரை பளபளக்குது பாடலுக்கு தஞ்சை மாணவிகள் போட்ட ஆட்டம் தஞ்சையையும் பளபளக்க வைத்தது. இதற்கிடையில் பிரத்யேக ஏற்பாடாக கல்லூரிக்கு ஜல்லிக்கட்டு காளைகள் கொண்டு வரப்பட உற்சாகத்தில் திளைத்தனர் மாணவிகள்.
ரொம்ப என்ஜாய் பண்ண மாதிரி இருந்தது. இந்த இயர் வந்து நிறைய மாடெல்லாம் கூப்பிட்டு வந்து பிரின்சிபல் சார் நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸுங்களோட கொண்டாடுறது தானே பொங்கல் ஜாலியாக இருக்கும். வீட்டில் கொண்டாடுறது எப்பயும் அம்மா அப்பாவோட அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குது, வைப்பாக இருக்குது.
என்னதான் 2K kids என இக்கால மாணவர்களை கிண்டல் அடித்தாலும் பொறுப்பாக பொங்கல் வைத்து கூடவே தங்களுக்குரிய பாணியில் டிஜே பாடல்களுக்கு வைப் செய்து பொங்கல் கொண்டாடியதாக சிலாகித்துக் கொள்கின்றனர் மாணவிகள். Thanthi TV செய்திகளுக்காக தஞ்சையில் இருந்து செய்தியாளர் சையத் மௌலானா.
நாகப்பட்டினம் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. மாணவ மாணவிகள் பட்டுப்பாவாடை, வேட்டி, சட்டை என புத்தாடை அணிந்து கலந்து கொண்டனர். தாழை, நாணல், செங்கரும்பு நட்டு வைத்து 100 மண் பானைகளில் பொங்கல் வைத்தனர். பொங்கல் பொங்கி வந்தபோது அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று கோஷமிட்டு உற்சாகத்துடன் சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.